Welcome to KGF lottery agency. நமது KGF lottery ஏஜென்சிக்கு ஆதரவு தரும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு இந்த வீடியோ பற்றி என்ன பார்க்க போறோம்னு கேட்டிங்கன்னா, மான்சூன் பம்பர் வந்துருச்சுங்க. அதனை பற்றி நீங்கள் முழு விவரமாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி எப்போ நம்ம சொல்கிற மாதிரி தான் எல்லாத்த வாழ்க்கையில் நல்லதே நடக்கட்டும், எல்லாத்துக்கும் நல்லதே பண்ணுங்க. 10 ரூபா சம்பாரிச்சாலும் சரி, லட்ச ரூபா சம்பாரிச்சாலும் சரி, கோடியில் சம்பாரிச்சாலும் சரி, உங்களுக்கு கஷ்டப்படுற உங்களுக்கு அருகாமையில் இருக்கிற நண்பர்கள் கொடுத்ததுங்க கண்டிப்பாக உங்கள் லைஃப் நல்லா இருக்கும். ஓகேங்களா? இதற்கு முன்னாடி நடந்து முடிஞ்ச பம்பர் குழுக்கள் சித்திரக்கண்ணி பம்பர் நம்ம அறிமுகப்படுத்தியிருந்தோம். அதில் வந்து முதல் பரிசு மீண்டும் பாலக்காடு வின் பண்ணிச்சு. நம்ம நண்பர்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம KGF ஏஜென்சிக்கு வெறும் 80 டிக்கெட்ஸில் போச்சுங்க முதல் பரிசு. ஆனால் மன்சூன் பம்பரில் கண்டிப்பாக முதல் பரிசு வின் பண்ணுங்கிற நோக்கத்தோட மீண்டும் அந்த இதில் போக போகிறோம். இந்த மான்சூன் பம்பரோட முழு விவரம் பார்க்கறதுக்கு முன்னாடி எப்போ நம்ம சொல்கிற மாதிரி தான் எல்லா வாழ்க்கையிலும் நல்லது நடக்கட்டுங்க. நம்ம KGF agency எங்கே அமைச்சிருக்குன்னு கேட்டிங்கன்னா, POLLACHI to Palakkad ஹைவே ரோட்டில் கோபாலபுரத்தில் தாங்க அமைச்சிருக்குது. 24 மணி நேரமாக நம்ம KGF agency இயங்குங்க. நீங்கள் எப்போ வந்தாலுமே விசிட் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த மான்சூன் பம்பரோட ஃப்ரண்ட் இமேஜ் காமிச்சிடறேன். இதான் இமேஜ், உங்களுக்கு பார்த்தா தெரியாது, ஃப்ரண்ட்டில் நான் டிஸ்பிளேல வைக்கிற பார்த்துக்கங்க. இது முதலாம் பரிசு வந்து பார்த்தீங்கன்னா 10 கோடி அறிவிச்சிருக்காங்க. இரண்டாவது பரிசு வந்து பார்த்தீங்கன்னா 50 லட்சம் அறிவிச்சிருக்காங்க. அது 5 நபர்களுக்கு அறிவிச்சிருக்காங்க. ஒரு நபருக்கு 10 லட்ச ரூபா வச்சு கிடைக்கும். அதே மாதிரி மூன்றாவது பரிசு வந்து பார்த்தீங்கன்னா 25 லட்ச ரூபா அறிவிச்சிருக்காங்க. அதுவும் 5 நபர்களுக்கு அறிவிச்சிருக்காங்க. ஒரு நபருக்கு 5 லட்ச ரூபா வச்சு 5 பேத்துக்கு கிடைக்கும். நான்காவது பரிசு வந்து பார்த்தீங்கன்னா 15 லட்ச ரூபா அறிவிச்சிருக்காங்க. அதுவும் 3 லட்ச ரூபா வச்சு 5 பேத்துக்கு கிடைக்குங்க. 5000 பரிசு தொகை 13,500 பேத்துக்கும், 1000 ரூபா பரிசு தொகை 64,800 பேத்துக்கும், 500 ரூபா பரிசு தொகை 1,13,400 பேத்துக்கும், 250 ரூபா பரிசு 1,37,700 பேத்துக்கு. ஓகேங்களா? இதனுடைய மான்சூன் பம்பரோட ப்ராஜெக்ட் வேல்யூ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 33,28,25,000 ரூபாய்ங்க இதனுடைய மொத்த வேல்யூ. இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் பரிசு 10 கோடி 5 சீரியல் கொண்ட பரிசு குழுக்கள் தான். ஒரு பரிசு குழுக்களோட விலை எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 250 ரூபாய்க்கு முதல் பரிசு 10 கோடி கேரளா அரசாங்கம் அறிவிச்சிருக்காங்க. இதனுடைய சீரியல் வந்து பார்த்துடலாம். MA, MB, MC, MD, ME இந்த மாதிரி வெறும் 5 சீரியல் தான் கொடுத்துருக்காங்க. ஒரு சிங்கிள் கலெக்ஷன் எடுத்தீங்கன்னா 250, செட்டு கலெக்ஷன் எடுத்தால் உங்களுக்கு 1250 அறிவிச்சிருக்காங்க. ஓகேங்களா? இதனுடைய உங்களுக்கு வருஷத்தில் 6 பம்பர் கொடுத்துருவாங்க. அதில் வந்து போட்டு மான்சூன் பம்பர் நிறையா ஒரு வித்தியாசங்களோட தான் கொடுப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த ட்ரிப்பு நிறைய வித்தியாசங்கள் இருக்குதுங்க. முதல் பரிசு 10 கோடியோட இந்த பம்பர் அறிவிச்சிருக்காங்க. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் பரமசிவம். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா கீழே நம்பர்ஸ் கொடுத்துருக்கோம், அதன் மூலியமாக கேட்டு நம்ம ஏஜென்சி மூலியமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் பரமசிவம். நன்றி, வணக்கம்.